ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க என்னன்னா சில கார்டுகள், ஆனால் பேரை சொன்னால் அது ஒரு காப்பிரைட் போட்டுருவாங்க. கார்டுகளில் என்னோடய ஃபோனுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர், லென்ஸ் ப்ரொடெக்டர்னு ஒன்று பார்த்தேன் நான். சரி வாங்கலாம்னு சொல்லி செக் பண்ணுறப்ப அது ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 119 ரூபாய்னு ஒரு ரேட் இருந்துச்சு. அதான் சரி ஓகே கொடுத்துட்டு உள்ளே போனேன். 119 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். அதில் உள்ளே போனோன்னே என்ன பண்ணுச்சு, நான் அட்ரஸ்லாம் கொடுத்த பின்னாடி எனக்கு என்ன கேட்டுச்சு அப்படின்னா, சரி என்ன அதாவது கார்டு வழியாக பண்ணுறீங்களா, யூபிஐ பண்ணுறீங்களா, இல்லை சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்களான்னு கேட்டுச்சு. சரி ஓகேன்ட்டு நான் கேஷ் ஆன் டெலிவரியை செலக்ட் பண்ணி கொடுத்தேன். எனக்கு இதில் என்ன டவுட் அப்படின்னா, நீங்களே பாருங்கள், இப்போ கேஷ் ஆன் டெலிவரி நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அந்த பேமெண்ட் வந்து ரெக்வஸ்ட் பண்ணோம்னா வாங்கின ரேட்டு 119 ரூபா, ஓகேங்களா? சரி ஓகே, அது வந்து ரெகுலராகவே போடுறேன். டெலிவரி சார்ஜ் 40 ரூபான்னு போடுறாங்க. சரி ரைட்டு. ஆனால் அந்த கேஷு அந்த பே சார்ஜுக்கும் தனியாக 7 ரூபா போடுறாங்க. அது என்னத்துக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல வந்து அதை பற்றி சொல்லுங்கள். அது எதுக்காக போடுறாங்கன்னு தெரியல. நம்ம டெலிவரி சார்ஜுன்னு சொல்கிறது அதுவே இன்க்ளூடிங் உள்ளே வந்துடும். அது இல்லாமல் இப்போ தனியாக வேற 5 ரூபா 7 ரூபான்னு சொல்லி இப்போ எக்ஸ்ட்ரா பார்க்குறாங்க. எதுக்காக இப்படி பண்ணுறாங்கங்கிறது எனக்கு தெரியல. அதில் ஏதோ பார்த்தோம்னா அந்த சார்ஜஸ்ஸு கேஷ் பே பண்ணால் டெலிவரி அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது ஒரு ஸ்கேம் தானே. 40 ரூபாய்ன்னு போட்டு வாங்குறது இல்லாமல் ப்ளஸ் 47 ரூபாய்ன்னு போட்டிருந்தா கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இவங்க 40 ரூபா டெலிவரிக்கும் கேஷ் பே பண்ண தனியாக போடுறாங்க. இதே இது சரி கார்டை செலக்ட் பண்ணி கார்டில் போடலான்னு பார்த்தா அந்த கார்டுக்கும் அதே தான், அதே 40 ரூபா டெலிவரி சார்ஜ் தான், அதில் 5 ரூபா குறையுதான். இது என்ன நியாயம்? எதுக்காக இப்படிலாம் வந்து இப்படி ஏமாத்துறாங்க? இது ஒரு ஸ்கேம் தானே. டெலிவரியும் பண்ணுறது பார்த்தோம்னா 200 ரூபாய்க்குள்ளே இருக்குது, 500 ரூபாய்க்குள்ளே இருந்தால் ஒரு சார்ஜஸ் ரைட்டு வரும். பார்த்தோம்னா இதுக்கு 5 ரூபா. இது என்ன நியாயம்? பட் எனக்கும் தெரியல. தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு ஸ்கேம் தான்.